கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. கார்த்திகிட்ட வந்து வசமாக வந்து சிக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். நம்ம ரம்யா வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அந்த லெட்டரை வந்து கொடுத்துட்றாங்க. இதே மாதிரி தானே தீபாவும் படிச்சுக்கிட்டாங்க. எனக்கு என்னமோ உங்கள் வீட்டில் இருக்கிற ஐஸ்வர்யா அண்ணி இது மாதிரி பண்ணியிருக்கணும், இல்லை ரியா பண்ணியிருக்கணும். சே சே அவங்கெல்லாம் இப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. இது மாதிரி பண்ணுறதுனால அவங்களுக்கு லாபம் இருக்குமா? என்னால் புரிஞ்சிக்க முடியலையே. இப்போ தீபாவுக்கு வந்து முன்பகை அதிகமாக வெளியிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. யாராக இருக்கும் தீபா அப்படி நெருங்கி யார்கிட்ட இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க? அம்முன்னு ஒருத்தவங்க பேசுகிறாங்களே, அவங்க எதுவும் குடைச்சல் கொடுக்குறாங்களோ அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க. அவங்களுக்கும் நம்ம ஃபேமிலிக்கும் என்ன பிரச்சனை, எப்படி இந்த கண்ணோட்டத்தை பார்க்கணுன்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப கார்த்தி எந்த பற்றி யோசிக்கிறீங்க? நிச்சயம் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ரியாவும் ஐஸ்வர்யா அண்ணியும் இதுக்கு பின்னாடியெல்லாம் இருக்க மாட்டாங்க. அவங்களாம் வந்து இவ்வளோ கேவலமாலாம் யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க இதை விட கேவலமாக வந்து யோசிப்பாங்கன்னு கார்த்தி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து வீட்டுக்கு வந்து வராங்க. என்னப்பா கார்த்தி நடந்த விஷயத்தெல்லாம் நம்ம அபிராமி அம்மாகிட்டையும் மைதிலிக்கிட்டையும் சொல்கிறாங்க. தீபா சொன்னதெல்லாம் உண்மைதாம்மா, இது மாதிரி பேப்பரில் எழுதி இருந்துச்சு, இதை வந்து சரவணன் வந்து கண்டுபிடிச்சி கொடுத்தாங்க. என்னப்பா சொல்கிற, அப்படி அந்த பேப்பரில் என்ன எழுதி இருந்துச்சு சொன்னீங்கன்னா நீங்கள் வருத்தப்படுவீங்க, இல்லாட்டாலும் பரவாயில்ல சொல்லுப்பா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா பரவாயில்ல இருக்கட்டும்மா, தீபா வந்து சொன்னதெல்லாம் ரொம்ப உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாங்க. காட்டுனோன்னா அபிராமி அம்மா வந்து படித்து பார்க்குறாங்க. என்ன கார்த்தி இப்படியெல்லாம் நடந்திருக்கு, என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கே, தீபாவை யாரோ பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க, இது எல்லாம் ரியா பண்ணுற வேலையாக இருக்குமோ? சேச்சே ரியாலாம் இல்லைம்மா, அவங்க கிடையாது, இவங்க வேற யாரோ புதுசாக வந்து தீபா வந்து பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க. இன்னொன்றுமா அந்த ஜூஸில் இது மாதிரி கலந்துருக்குன்னு சொன்னல, அப்போ உங்கள் கூட யாருமா இருந்தது? சத்தியமாக நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்க. மைதிலி நம்ம மீனாட்சி இவங்களை தவிர வேறு யார் யாரெல்லாம் இருந்தது நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம தீபாவோட ஃப்ரெண்டு அம்மு தான்ப்பா அந்த ஜூஸை வந்து தீபா கிட்ட கொடுத்தா அப்படின்னு சொன்னோன்னே கண்டுபிடிச்சிடுறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. அம்மு யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அம்முக்கும் நமக்கும் முன்பகை எதுவும் இருக்குமா, இல்லை தீபாக்கும் அம்முக்கும் முன்பகை இருக்குமா? ஒன்றுமே புரியலையே. அப்போனா இதுக்கு பின்னாடி அம்மு தான் இருக்காங்க. அம்முனா யாரு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போதான் கார்த்திக்கு சின்னதாக வந்து ஸ்ட்ரைக் ஆகுது. கல்யாண பத்திரிகையில கூட நம்ம அம்முங்கிற ரம்யாங்கிற மாதிரி படித்த மாதிரி இருக்கே, ஒன்றும் புரியலையே கார்த்தி நல்லா யோசிச்சு பாடுறா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நிச்சயம் வந்து இதுக்கு பின்னாடி யார் இருந்தாலும் பரவாயில்ல, சரிம்மா நான் பார்த்துக்கிறேன், அம்முவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அவள் தங்கமான பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அபிராமி. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன், அந்த தங்கத்தை வந்து உரசி பார்த்துற வேண்டியதான், அவள் தங்கமாக பித்தளையான்னு தெரிஞ்சிரும், யார் முதல்ல அம்மு, அவங்க கிட்ட டைரெக்டாக வந்து மோதிர பாத்திர வேண்டியதான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம தீபா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மைதாங்க, இந்தாங்க பேப்பரை வந்து வாட்சி பாருங்கன்னு. ஆமாம் ஹஸ்பண்ட் சார், இது மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? இதுக்கு பின்னாடி வெளியே பெரிய சதித்திட்டமே வந்து போட்டுட்டு இருக்காங்க. அது யார் என்ன ஏதுன்னு தெரியவே இல்லை. இப்போ நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் ஹஸ்பண்டு சார், எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா கவலை இல்லை, ஆனால் இந்த பிரச்சனையை நம்ம எப்படி தீர்க்க போகிறோம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
நீங்கள் ரொம்ப பாட்டப்படாதீங்க, நான் இருக்கேன்ல பார்த்துக்கிறேன். அதை விட நீங்கள் ரொம்ப குழப்ப நிலமையில இருக்கீங்க. இப்போ உங்களை நான் ரிலாக்ஸ் பண்ணியே ஆகணும். எப்படி பண்ணலாம்? காலையில் வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தால் பிரச்சனையாகுது. உங்கள் ஃப்ரெண்டை நான் ரொம்ப நாளாக வந்து பார்க்கணும் பார்க்கணுன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, இப்போ அதுக்கான சந்தர்ப்பம் வந்து இருக்குது. நாளைக்கு உங்கள் ஃப்ரெண்டை வந்து நான் சந்திக்கலாமா கேட்டு சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னோன்னே, சூப்பர் ஐடியா, அம்மும் இதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம தீபா ஒன்றை வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம ரம்யாவுக்கு என்ன தீபா கிட்டேருந்து கால் வருது, சரி எடுப்போம்னு சொல்லி அந்த இடத்துல காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? நான் இருக்கிறப்ப நீ எப்படி நல்லா இருக்க முடியும்? உன்னை இன்னொரு வந்து எல்லாரும் வீட்டில் சந்தேகப்பட்டிருப்பாங்கன்னு ரம்யா வந்து வீட்டில் நடந்த எந்த விஷயத்தையும் வந்து புரிஞ்சிக்காம அவங்க என்னமோ ஜெயிச்ச மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் கார்த்தி விரித்த வலையில் சிக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன் ஒரு ஹாப்பியான நியூஸு, என் புருஷன் உன்னை வந்து சந்திக்கணும்னு ஆசைப்படுறான் அப்படின்னு நம்ம ரம்யாட்ட வந்து தீபா சொன்னோன்னே, இவ்வளோ நேரம் கேஷுவலாக உட்காந்துட்டு இருந்த ரம்யா வந்து சடனாக வந்து எந்திரிச்சு நிற்கிறாங்க. நம்மளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிருச்சா, இல்லை எப்படி இவருக்கு நம்ம மேலே சந்தேகம் வருது, அதனால தான் நம்மளை பார்க்கணும்னு சொல்கிறாங்கன்னு ரம்யா வந்து கரெக்டாக ஜட்ஜ் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், ரம்யாவுக்கு மிகப்பெரிய ஆப்பு வைக்க போகிறாங்க.